அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் மனிதனை படைத்தான். எதற்காக படைத்தான்? தன்னை வணங்குவதற்காக. ஆனால் மனிதன் தான் எதற்காக படைக்கப்பட்டோம் என்ற நோக்கத்தையே மறந்து இந்த உலக இன்பங்களில் மூழ்கிவிடுகின்றான். நிறைய தவறுகளை செய்கின்றான். படைத்த இறைவனுக்கே இணை வைக்கிற அளவுக்கு ஷிர்கான வேலைகளில் மனிதன் ஈடுபடுகின்றான். ஆனால் தான் செய்த தவறுக்காக, மனிதன் செய்த தவறுக்காக உடனுக்குடன் அல்லாஹ் தண்டிக்காமல் அவனுக்கு ஒரு வாய்ப்பை தந்துக்கிட்டே இருக்கான். நிறைய நபிமார்களை பூமிக்கு இறக்குகின்றான். எதற்காக? மனிதன் திருந்துவதற்காக. மறுபடியும் தன்னை வணங்க வேண்டும், அவன் நேர்வழி பெற வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் தான் பல நபிமார்களை அல்லாஹ் இறக்கியுள்ளான். 1 லட்சத்திற்கும் அதிகமான நபிமார்கள் இறக்கப்பட்டதாக இருக்கு. ஆனால் குரான்ல 25 நபிமார்கள் இவங்க பேர்கள் மட்டும்தான் இருக்கு. இப்படி நபிமார்களை அனுப்பும்போது அவங்க ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் வேதத்தையும் தந்தான். குரான்ல 4 வேதங்கள் தான் இருக்கு. ஆனால் நிறைய வேதங்கள், எந்தெந்த நபிமார்கள் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அல்லாஹ் வேதங்களை அருளினான். இப்போ இந்த வேதங்களை என்ன பண்ணாங்க? அதையும் மாத்திட்டாங்க மக்கள். அதனால அல்லாஹ் என்ன செஞ்சா, இனி நம்ம பொறுப்புல இருக்கணும் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அல் குரானை தானே பாதுகாப்பதாக பொறுப்பை ஏற்படுத்தி கொண்டான். குரான் எப்படி இறங்கிச்சோ இன்று வரை அதே மாதிரி தான் இருக்குது. ஒரு எழுத்து கூட மாறவே இல்லை, யாராலையும் மாற்ற முடியாது. ஏன்னா இதற்கு என்ன காரணம்? அல்லாஹ்வின் பொறுப்பில் இருப்பது தான். இன்னி அளவுக்கும் அது அப்படியே தான் இருக்குது. அப்படிப்பட்ட அல் குரான் நமக்கு ஒரு நேர் வழிகாட்டியாக இருக்கின்றது. அதை எடுத்து ஓதும்போது நம்முடைய பல கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அல்லாஹ் நம்ம பார்த்து சொல்கிறான். ஒவ்வொரு வார்த்தையும் அல்லாஹ்வின் வார்த்தைகள். அதை எடுத்து ஓதுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமை. அரபில தான் அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். இதற்காக கண்டிப்பாக அரபி நம்ம கற்றுக்கிட்டு ஒவ்வொரு நாள் ஒரு பேஜாவது எடுத்து ஓதிட்டு வரணும். ஒரு எழுத்து எடுத்து ஓதுனாலும் 10 நன்மைகளை அல்லாஹ் தருகின்றான். குரானில் இருக்கிற எல்லா எழுத்துக்களும், எல்லா பக்கங்களும், எல்லா சூறாக்களும் சிறப்பானது. எதை ஓதி கேட்டாலும் நம்முடைய பிரச்சனைகள் தீராமல் இருப்பதில்லை. இன்னைக்கு நான் அதுலேருந்து ஒரு 5 சூறாக்களை சொல்கிறேன். இந்த சூறாக்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் கண்டிப்பாக மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும், ஈஸியாக உங்களால் ஓத முடியும். இதை நீங்கள் உங்களுடைய பல்வேறு சந்தர்ப்பங்களை நீங்கள் ஓதிக்கலாம். அதாவது நிறைய விஷயங்களுக்கு இந்த 5 சூறாக்கள் போதுமானது. இது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் என் வாழ்க்கையில் எந்த எல்லைக்கும் நம்ம போகலாம், எல்லா வெற்றிகளும் நம்ம தேடி வரும்.
அதில் முதல் சூரா, குரானின் முதல் சூரா, ஃபஸ்ட்டு பக்கமே இதுதான் இருக்கும், சூரா ஃபாத்திஹா. இந்த சூறாவிற்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த சூறா இறங்கின வரலாறே சிறப்பான ஒரு நேரம்தான். வானத்தில் இது வரைக்கும் திறக்கப்படாத ஒரு கதவுகளிலிருந்து இது வரைக்கும் பூமிக்கு வராத ஒரு மலக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுவும் எந்த நபிமார்களுக்கும் இது கொடுக்கப்படவில்லை. இந்த மாதிரி ஒரு வசனங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே கிடைத்த ஒரு பாக்கியம். இதில் இருக்கிற ஒரு வரிய, ஒரு வசனத்தை எடுத்து நம்ம ஓதுனாலும் அல்லாஹ் அதற்கு உடனடியாக பதிலளிப்பான். நார்மலாக நம்ம தொழுகையின் எல்லா ரக்காத்துலையும் நம்ம ஓதுவோம். இது இல்லைன்னா தொழுகையே இல்லை. ஆனால் தொழுகையோட நிறைய பேர் நிறுத்திடுவாங்க. நீங்கள் தொழுகைக்கு வெளியேவும் இதை எடுத்து ஓதலாம். ஒரே ஒரு முறை இதை நீங்கள் மனசார ஓதி என்ன தேவை நீங்கள் கேட்டாலும், உங்கள் மனசில் என்ன தேவை இருந்தாலும் என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, அதை அல்லாஹ் உடனடியாக நிறைவேற்றி தருவான். அவ்வளவு சிறப்பு இருக்குது இந்த ஒரு சூறாவிற்கு. இந்த சூறாவை நீங்கள் உங்கள் தேவைக்காக எடுத்து ஓதலாம். உங்கள் கஷ்டம் நீங்கள் எடுத்து ஓதலாம். ஏதாவது நோய் இருந்தால் நோய் நிவாரணம் வேண்டி நீங்கள் இதை எடுத்து ஓதி ஊதிக்கலாம். தண்ணீரில் ஊதி நீங்கள் குடிக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. ரொம்ப பரக்கத்தான சிறப்பான ஒரு சூறா. தொழுகையில் மட்டும் ஓதாமல் தொழுகைக்கு வெளியேயும் ஓதுற மாதிரி பாருங்கள். அடுத்தது சூரா பக்ரால இருக்கிற ஒரு வசனம், ஆயத்துல் குர்ஷி. ஒரு வசனம் தான், ஆனால் இந்த வசனத்திற்கு அல்லாஹ் அவ்வளவு சிறப்பு தந்திருக்கிறான். அதனால தான் ஆயத்துக்கெல்லாம் குர்ஷியா இந்த ஒரு வசனம் இருக்கின்றது. சூரா பக்ராவை பொறுத்த வரைக்கும் முழு சூறாவும் சிறப்பு தான். அதில் இருக்கிற ஒரு வசனம், இந்த ஒரு வசனத்தை கண்டிப்பாக எல்லாரும் ஓதிருப்பீங்க. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதிருப்பீங்க. அப்படி ஓதி இருந்தால் ஸ்வர்க்கம் நமக்கு கட்டாயமாக கிடச்சிடும். அதே போல் நைட்டு தூங்குவதற்கு முன்னாடியே இதை நீங்கள் ஓதிருப்பீங்க. சின்ன பசங்களுக்கு கூட இதை மனப்பாடமாக தெரிஞ்ச ஒரு வசனம் தான். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஓதுறதால என்ன நமக்கு கிடைக்குது? நமக்காக அல்லாஹ் ஒரு மலக்கை நிர்ணயித்து வைக்கிறான். நாம் மறுபடியும் விழிக்கும் வரை, காலையில் நம்ம விழிக்கிறோம், அது வரைக்கும் நம்மை பாதுகாப்பதற்காக ஒரு மலக்கு பக்கத்திலேயே உக்காந்துருப்பாங்க. எவ்வளவு சிறப்பான ஒரு வசனம் பாருங்க. இது நிறைய சிறப்புகள் இருக்குது. இதையும் நீங்கள் தொழுகைக்கு பிறகு ஓதிட்டு வரலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஓதிட்டு வரலாம். நிறைய முசீபத்துகள், பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு நீங்கும். நிறைய பேர் ஓதி இருப்பீங்க. ஓதி வராதவங்க இனி ஓத ஆரம்பிங்க. அடுத்து சூரா பக்ராவின் கடைசி 2 வசனங்கள் ஆமன ரசூலு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும். நான் எதுவுமே இதில் ஓதி காமிக்கல, ஏன்னா எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சூறாக்கள் வசனங்கள் தான். அதனால் நான் ஓதி காமிக்கல. அப்படி தெரியாதவங்க நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோ, நீங்கள் ஓதலாம். தமிழில் நான் கொடுத்துருக்கேன், ரெண்டையும் நீங்கள் பார்த்து வச்சுக்கிங்க. சூரா ஃபாத்திஹாவிற்கும் இந்த ரெண்டு வசனங்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. ஏன்னா ரெண்டுமே ஒரே டைமில் தான் இறக்கப்பட்டது. அர்ஷின் கீழிருந்து கொடுக்கப்பட்ட வசனங்கள் இவை.
சிறப்பான வசனங்கள். இந்த ரெண்டு வசனங்களை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஓதுனா அதுவே எல்லாத்துக்கும் போதுமானது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. 3 நாட்களில் ஷைத்தான் அந்த வீட்டை விட்டு ஓடிடுவானா. தொடர்ந்து 3 இரவுகள் இதை நீங்கள் ஓதிட்டு வந்தால் நிறைய சிறப்புகள் இருக்குது. ஒரு பரக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வசனங்கள் தான் இவைகளும். நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அவசியம் ஓதிக்கிங்க. மனப்பாடம் இல்லைன்னா அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. இல்லைன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் பார்த்து ஓதிக்கிட்டே வாங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். ஏன்னா இதை ஓதுன 3 நாட்களில் நல்ல வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். அவ்வளவு பரக்கத்தான ஒரு பாக்கியம் மிக்க வசனங்கள் இவை. இது எல்லாரும் ஓத வேண்டியது அவசியம். நைட்டு இந்த 2 வசனங்களில் ஓதுபவருக்கு அதுவே போதுமானது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்களே. நிறைய மார்க்க அறிஞர்கள் இதற்கு என்ன கருத்து சொல்கிறாங்கன்னா, இப்போ நைட்டு தஹஜுத்லாம் தொழுகிறாங்க பார்த்தீங்களா, நைட்டு இரவு அமல் சொல்லிட்டு ஒரு அமல் இருக்குது. சில பேரால் தொழ முடியும், சில பேரால் தொழ முடியாது. அந்த இரவு வணக்கத்திற்கு ஈடாக இந்த வசனங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 2 வசனங்களை ஓதிட்டு வரும்போது இது எவ்வளோ பெரிய விஷயம் நம்மளுக்கு. ஏன்னா நைட்டில் நம்மளால் தொழ முடியுமா என்னன்னு தெரியாது, நிறைய அமல்கள் செய்ய முடியுமா என்னன்னு தெரியாது. இந்த 2 வசனங்கள் அது எல்லாத்தையும் நிவர்த்தி செஞ்சிடும். அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. அரபியில் நான் கொடுத்துருக்கேன், தமிழ்லையும் கொடுத்துருக்கேன். எது தேவையோ உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க. ஓத தெரியாதவங்க, தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை. நான் அதெல்லாம் எதுவுமே நான் ஓதி காமிக்கல, ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் என்ற ஒரு காரணத்துக்காக தான். அடுத்ததாக குர்ஆனின் கடைசி 3 சூறாக்கள், சூரா இக்லாஸ், சூரா ஃபலக், சூரா நாஸ். இந்த மூன்றுமே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த மூன்றையும் நீங்கள் எப்பெல்லாம் ஓதலாம்னா, காலையில் 3 முறை 3 முறை ஓதணும் ஒவ்வொரு சூறாவையும். அதே போல் மாலை, இப்போ காலையில் நீங்கள் ஃபஜ்ர் தொழுதுட்டு ஓதலாம். மாலைனா அசர் இல்லைன்னா மஹ்ரிப்க்கு பிறகு நீங்கள் ஓதலாம். அடுத்ததாக நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 3 முறை 3 முறை ஊதி கைகளில் ஊதி உங்கள் உடம்பு முழுக்க தடணும். இதே போல் ஒரு நாளைக்கு நீங்கள் 3 வேளை இந்த சூறாவை ஊதுற மாதிரி இருக்கணும். இதை ஊதுறதால நிறைய சிறப்புகள் இருக்குது. ஏன்னா நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் நிறைய விஷயங்கள் காரணமாக இருக்கும். அதில் மிக முக்கியம் மற்றவர்களின் அந்த தீய பார்வை, பொறாமை பார்வை, கண் திருஷ்டி, ஷைத்தானால் ஏற்பட பிரச்சனைகள், ஜின்களால் பிரச்சனைகள் சொல்லிட்டு எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா. அது எல்லாமே சின்ன சூறாக்கள் தீர்த்துரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 3 சூறாக்களையும் ஒரு நாளில் நிறைய டைமு ஓதிருக்கிறாங்க. இதே மாதிரி காலையில் ஓதிருக்கிறாங்க, மாலையில் ஓதிருக்காங்க, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஓதிருக்கிறாங்க. உடம்புல ஏதாவது நோய் ஏற்பட்டால், காய்ச்சல், எதுக்கு வேணாலும் நீங்கள் ஓதிக்கலாம். இதை ஓதி உடம்பு முழுக்க தடவி இருக்கிறாங்க, நிவாரணம் கிடச்சிருக்கு. இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துவா ஒன்று இருக்கும். அவங்க அதாவது கண் திருஷ்டிக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய பேர பசங்களுக்காக அந்த துவாவை தான் ஃபஸ்ட்டு ஓதிட்டு வராங்க. அவுது பி கலிமாத்தில்லாஹி அப்படி வரும் பார்த்தீங்களா, அந்த ஒரு துவாவை ஓதுறாங்க.
இந்த சூறாக்கள் எப்போ இறக்கப்பட்டதோ அந்த துவாவை விட்டுட்டு இதை ஓதிட்டு வராங்க. ஏன்னா அதை விட பவர்ஃபுல்லான ஒரு துவானா அது இந்த துவா தான், இந்த சூறாக்கள் தான். மூன்றுமே சிறப்பான சூறாக்கள். சூரா நாஸ், சூரா ஃபலக்கை பொறுத்த வரைக்கும் கந்திஷ்டியை நீக்கும், ஷைத்தான் ஜின் கிட்ட இருந்து பாதுகாப்பு கிடைக்கும், மனிதர்களின் பொறாம பார்வையிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும், நம்முடைய எல்லா தீங்கிலிருந்தும் அது நமக்கு பாதுகாப்பு பெற்றுத்தரும். சூரா இக்லாஸை பொறுத்த வரைக்கும் குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதி, அல்லாஹ்வின் நேசத்தை பெற்றுத்தரக்கூடிய சூரா, சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய சூரா. அந்த ஒரு சூறாவை 3 முறை நம்ம தனியாக ஓதி கேட்டாலே நம்மளுடைய தேவைகள் ஹாஜத்துக்கள் நிறைவேறும். இதை மூன்றையும் சேர்த்து ஓதுவது சிறப்பு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி இருக்கிறாங்க. இந்த கடைசி அந்த 2 சூறாக்கள் இருக்குது பார்த்தீங்களா, சூரா நாசும் சூரா ஃபலக்கும் எந்த ஒரு சூழ்நிலை இறக்கப்பட்டதுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டு இருந்தது. அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறங்கி வந்து இந்த ஒவ்வொரு வசனங்களாக ஓத ஓத அந்த முடிச்சுக்கள் அவிழ்க்கப்பட்டதான். அப்போது எந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும் பார்த்துக்குங்க. நம்முடைய நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த சூறாக்கள் இருக்கும். காலையில் 3 முறை நீங்கள் ஓதிட்டு வரும்போது அன்று மாலை முழுக்க உங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். அதே போல் மாலை ஓதும்போது அன்றைக்கி நைட்டு வரைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். எல்லா விஷயத்துல இருந்தும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஓதும் போதும் நைட்டில் தான் நிறைய பிரச்சனைகள், நிறைய தீங்குகள், ஆபத்துகள் எல்லாமே வருது. அவை எல்லாவற்றிலிருந்தும் இந்த வசனங்கள் நம்மை பாதுகாக்கும். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த 5 சூறாக்கள், முதல் சூரா ஃபாத்திஹா, ரெண்டாவது சூரா பக்ரா. சூரா பக்ரானா முழு சூரா இல்லை, அதில் இருக்கிற ஒரு 3 வசனங்கள். முதல் வசனம் ஆயத்துல் குர்ஷி, அடுத்ததாக கடைசி 2 வசனங்கள் ஆமன ரசூலு, அந்த 2 வசனங்கள் ஓதணும். மூன்றாவதாக சூரா இக்லாஸ், நான்காவது சூரா ஃபலக், அஞ்சாவது சூரா நாஸ். இந்த 5 சூறாக்களும் கண்டிப்பாக எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும், சின்ன பசங்களுக்கு கூட மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும். இதை நீங்கள் டெய்லியும் உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தும் போது, ஓதி நடைமுறைப்படுத்தும் போது இந்த அதிசயம் மாற்றங்கள் எல்லாமே சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே நம்முடைய வாழ்க்கையிலும் நிகழும். நம்ம எதிர்பாராத எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி காட்டக்கூடிய அற்புதமான வசனங்கள். அல் குர்ஆனில் இருக்க ஒவ்வொரு வசனங்களும் பரக்கத் வாய்ந்தது இல்லை. இதில் இந்த 5த்தையும் நீங்கள் நல்லா இறுக பிடிச்சிக்கிங்க. இந்த 5மே மிக மிக சிறப்பானது. எல்லா நிலையிலும் நீங்கள் ஓதலாம், எல்லா சந்தர்ப்பத்திலும் நீங்கள் ஓதலாம். ஓதி நல்லா துவா செய்யுங்க. துவா செய்யணுன்னு கூட இல்லை, ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பிரச்சனைகளை அல்லாஹ் நீக்கிடுவான். இதை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது, இப்போ என்ன மாதம் இது? டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதம்னாலே அழிவிற்கான ஒரு மாதம் தான். நிறைய முசீபத்துக்கள் இந்த மாதத்தில் தான் இறங்குது. இந்த மாதத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இந்த சூறாக்களை ஓதிக்கிங்க. இந்த சூறாக்களை கொண்டு அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுங்க. நிச்சயமாக அல்லாஹ் சுபானஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாப்பான். அல்லாஹ் சுபானஹு தஆலா நம் அனைவரது கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் இந்த அழகிய வசனங்களின் மூலம் தீர்த்து வைப்பானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.